அன்பார்ந்த சொந்தங்களுக்கு என் இனிய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நித்தம் ஒரு சன்மார்க்க சிந்தனை. சூரா அல் ஃபாத்திஹா. சூரா அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தோட முன்னுரையும் அதோட சில சிறப்பையும் பற்றி நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். சூரா அல் ஃபாத்திஹா மக்கியா என்று அழைக்கப்படும். மக்கியா என்றால் மக்காவில் அருளப்பட்டது. மக்காவில் அருளப்பட்டதுன்னா என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தில் 23 ஆண்டுகள் இருந்தாங்க. அந்த 23 ஆண்டுகளில் 13 ஆண்டுகள் மக்காவிலையும் 10 ஆண்டுகள் மதினாவிலையும் இருந்தாங்க. அந்த மக்காவில் இருந்த அந்த 13 ஆண்டுகளில் இறங்கின எல்லா சூறாவுக்கும் மக்கியா என்று சொல்லப்படும். மக்கியா என்று சொல்லப்படும், மக்காவில் அருளப்பட்டது என்றும் சொல்லப்படும். அதுபோல அல் ஃபாத்திஹா சூறாவும் மக்காவில் அருளப்பட்டது மக்கியா. இந்த சூரா அல் ஃபாத்திஹா சூரா தான், இந்த அத்தியாயம் தான் குர்ஆனில் உள்ள முதல் அத்தியாயம். சூரா ஃபாத்திஹா என்றாலே தோற்றுவாய், ஆரம்பம் என்றுதான் பெயர். இந்த அத்தியாயத்தை அனைத்து தொழுகையிலும், எல்லா தொழுகையிலும் ஆரம்பத்திலையும் இதுதான் முதல் சூறாவை ஓதுவாங்க. இப்பெயர் உம்முல் கிதாப் என்றும் இந்த சூறாவுக்கு ஒரு பெயர் உண்டு. குர்ஆனின் அன்னை என்று பெயர். ஏனென்றால் ஆரம்பமாக எழுதப்படுதலும் தொழுகையில் ஆரம்பமாக ஓதப்படுதலும் இதற்கு இப்பெயர் வரலாயிற்று என இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அடுத்ததாக ஒரு சில சிறப்புகளை நம்ம சூரா அல் ஃபாத்திஹாவுக்கு பார்ப்போம். முதலாவது என்னவென்றால், அபு சயீத் பின் அல் முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஒரு முறை நான் மஸ்ஜிது நபவியில தொழுதுகிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் நம் இருள் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கூப்பிட்டாங்க. என்னால் அந்த தொழுதுக்கு இந்த நேரத்தில் நான் திருப்பி அவங்கள்ட்ட என்னன்னு கேட்க முடியல, யார் சொல்ல என்னன்னு கேட்க முடியல அப்படின்னு அபு சயீத் பின் அல் முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. ஆனால் அவங்க தொழுகையை முடிச்சுட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் நான் தொழுதுக்கு இருக்கும்போது என்னை கூப்பிட்டீங்க, நீங்கள் என்னை தொழுதுக்கு இருக்கும்போது என்னை கூப்பிட்டனால உங்களுக்கு நான் திருப்பி என்னால் கேட்க முடியல என்னென்ன எதுக்கு யா ரசூலுல்லாஹ் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் உங்களை அழைக்கும் போது அவர்களுக்கு பதிலளியுங்கள் என 8வது அத்தியாயம் 24வது வசனத்தில் சொல்லவில்லையா என்று கேட்டார்கள். பிறகு நீங்கள் பள்ளிவாசலிலிருந்து வெளியே வருவதற்கு முன்னால் குரானிலேயே மகத்துவமிக்க ஒரு அத்தியாயத்தை உங்களுக்கு நான் கற்பிக்கிறேன் என்று கூறினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறகு என்னை கரையை பிடித்து கொள்ளுங்கள். பின்னர் பள்ளிவாசலிருந்து அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். வெளியேறும்போது அந்த அபு சயீத் பின் அல் முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், பள்ளிவாசலிருந்து வெளியே போகும்போது குரான்ல மகத்துவமிக்க ஒரு அத்தியாயத்தை பற்றி எனக்கு கற்பிக்கிறேன் சொல்றேன்னு சொன்னீங்களே, சொல்லுங்களேன் யா ரசூலல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல இந்த அபு சயீத் பின் அல் முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்கும் அல் ஃபாத்திஹா அத்தியாயம்தான் அது. அது திரும்ப திரும்ப 7 வசனங்கள் கொண்ட அந்த அத்தியாயம் திரும்ப திரும்ப ஒவ்வொரு தொழுகையிலும் ஒரு நாளைக்கு அதிகமான சூரா ஓதப்படுகிறது, அதிகமான நேரத்தில் ஓதப்படும் இந்த அத்தியாயம் எனக்கு அருளப்பெற்ற மகத்துவம் பொருந்திய குர்ஆனும் ஆகும் என்றார்கள். இதுல இரண்டாவது சிறப்பு என்றால் என்னவென்றால், உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தௌராத் வேதத்திலேயே இஞ்சில் வேதத்திலோ உம்முல் குர்ஆனை போன்ற ஒரு அத்தியாயத்தை பற்றி இறைவன் அருளிய 7 வசனங்கள் கொண்டதாகும். மேலும் அது இறைவனுக்கும் அடியாருக்கும் இடையே இரு பாதிகளை பிரிக்கப்படுவதாகும் என்று கூறினார்கள் அபூ பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த சூரா அல் ஃபாத்திஹா அத்தியாயம்தான் நாம் தினமும் ஓதிக்கொண்டு வருகின்றோம். எனவே இதை பலன் நாம் பெறுவோம். இதை அதிகமாக ஓதிக்கொண்டு வருகிறோம். பலன் தெரியாமல் நம்ம ஓதிக்கிட்டு இருக்கோம் சிலர் இருக்கிறாங்க. அது அந்த பலனை தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் ஓதி அதை பலன் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் ஆக்கி அருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை ஒரு சன்மார்க்க சிந்தனையோடு உங்களை சந்திப்போம். இல்லையெனில் சொர்க்கத்தில் சந்திப்போம். ஜஸாக்கல்லாஹ் கைரா.
அன்பான சொந்தங்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வர நம்ம பக்கத்துல இருக்க பெல்